சும்மா காட்ட வேண்டியதானே. மூணு தடவை அப்பா மூணு தடவை.
இந்த ஆலயம் வந்து அலேசபுரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. பெரியவர்களால் உருவாக்கப்பட்டது. அம்பாள் வந்து இந்த இடத்துல வந்து சுயம்பா வந்து காட்சி கொடுத்தா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுக்கு அப்புறம் வருஷம் வருஷமாக அந்த ஆலயத்தில் வருஷாபிஷேகம் நடைபெறுது.
போயா
இந்த ஏழு வருடத்திற்கு முன்னால் நமது மதிப்பிற்குரிய ராஜகோபால் மாமா அவர்கள் தலைமையில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அவர்களது சர்வஜாதகம் முத்துக்குட்டி என்ற இசக்கியப்பா, நாகராஜன், நமது சங்கர் நிறைய பேர் வந்து இந்த ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் சீரும் சிறப்பாக நடைபெற்றது. வருட வருடம் இந்த ஆலயத்திற்கு நாங்கள் வந்து மகா வருஷாபிஷேகம் நடத்தி கொடுத்து கொண்டு வருகிறோம். இவர்கள் மூணு தலைமுறையாக பட்டு சிவா, கார்த்திக்,
கணேஷ்
கணேஷ் அவர்கள் தலைமுறை தலைமுறையாக பூஜை, செல்வம் அவர்கள் பூஜை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அருண் அவர்கள் பூஜை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இந்த அம்பாளின் விசேஷம் என்ன என்னவென்றால், ஒரு முறை வந்து போனாலே அவள் நம்ம என்ன தேவையோ அவள் பூர்த்தி பண்ணுவாள். இந்த அம்பாள் பூர்த்தி பண்ணுவாள். குழந்தை பாக்கியம், சகல தீராத நோய்கள், இந்த அம்பாள்கிட்ட வந்து தீர்த்தம் வாங்கிட்டு போனால் தீராத நோய்கள் தீரும் என்று இந்த இடத்தில் ஆலய ஸ்தலத்தில் வந்து வேப்ப மரமாக அம்பாள் காட்சி கொண்டிருக்கிறாள்.
கல்யாணம்.
கல்யாணம், திருமண மாங்கல்ய பாக்கியம் கைகூடி வரும். இவர்கள் நமது மதிப்பிற்குரிய பூசாரி தலைமை அர்ச்சகர் பட்ராஜ் அவர்கள் இந்த ஆலயத்தில் சின்ன குழந்தையாக இருந்து பூஜை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அவரது அடுத்தடுத்து வம்சாவளிகள் அவர்கள் கொடுக்கும் விபூதிகள், பூஜை முறைகள் எல்லாமே மிகவும் சீரும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆலயத்திலே செவ்வாய் வெள்ளி மகா அபிஷேகம் மற்றும் சிறப்பு பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. விளக்கு பூஜை பங்குனி மாதம் கொடை விழா வைபவமாக நடைபெறுகிறது இந்த ஆலயத்திலே. இந்த ஆலயத்திலே நிர்வாக கமிட்டிகள், ஆலய மகளிர் அணிகள், பொதுமக்கள் அனைவரும் நல்லபடியாக ஒத்துழைப்பு தந்து இந்த கோயில் விழாவை மிக சீர் சிறப்பாக நடைபெற்று சிறப்பாக இன்று வரை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறார்கள். இந்த அம்பாள் அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும்.
உங்கள் பேர்?
இருபத்தி ஏழு தொண்ணூறாம் ஆண்டு, இருபத்தி ஏழு வந்து தொண்ணூறாம் ஆண்டு விழா.
ஒரு சாமி, உங்கள் பேர்? உங்கள் பேர் பேர் பேர்.
உங்க பேர்? உங்க பேர்?
என்னுடைய பெயர் நாகராஜன். கோயில் சொல்லணும்.
சொல்லுங்க, கோயில் பேர் சொல்லுங்க.
தென்பாகம் சந்தனமாரியம்பாள் கோயிலில் தலைமை அர்ச்சகராக பணிபுரிகிறேன். இவாள் அழகேசபுரம் பத்ரகாளியம்மன் தலைமை அர்ச்சகர் பட்ராஜ் அவர்கள். வடக்கு ரத வீதி, தூத்துக்குடி வடக்கு ரத வீதி தலைமை அர்ச்சகர் முத்துக்குட்டி என்ற இசைக்கப்பா அவர்கள் தலைமை அர்ச்சகராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
கோயில் பேர் முத்தாரம்மன்.
முத்தாரம்மன் கோயில் கோயில் வடக்கு ரத வீதி முத்தாரம்மன் கோயில். டூவிபுரம் பத்ராளி அம்பாள் ஆலய தலைமை அர்ச்சகர் சிவா பட்ரு அவர்கள்.
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு.
ஏழாம் ஆண்டு இந்த அம்பாள் நம்மளுக்கு தொண்ணூறு வருடமாக காட்சியளிக்கிறார். இன்னும் ஐந்து வருடத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அனைவரும் ஒத்துழைப்பு தந்து இந்த ஆலயத்தின் இன்றும் பணிகள் இன்னும் நிறைய தேவைப்படுகிறது. தங்களால் முடிந்த நிதி உதவியோ பொருள் உதவியோ தந்து இந்த ஆலயத்தை வளர்ச்சி அடையுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.